வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு கிறிஸ்மஸ் பண்டிகை. யார் யாரெல்லாம் இன்னைக்கு கிறிஸ்மஸ் கொண்டாடுறீங்களோ அனைவருக்கும் இனிய கிறிஸ்மஸ் திருநாள் வாழ்த்துக்கள். ஓகே, நேற்று எபிசோட கேட்கப்பட்ட கேள்விக்கு சரியா பதில் சொல்லி இன்னைக்கு நம்ம கிராமத்துக்கால வின்னர் லிஸ்ட்ல வரப்போற அந்த 10 பேர் யார் யாருன்னு பார்க்கலாமா? Nadiya, Sunil, Bharath from Kanyakumari, cosmetic, Anitha Manimaran, Jeevitha from Ernakudi, Indhu Muppadathi from Tirunelveli, Sandhya Sundar from Mambakkam, Baakiyalakshmi from Trichy and Kausalya. வாழ்த்துக்கள் நண்பர்களே. இதே மாதிரி உங்க பேர் நம்ம கிராமத்துக்கால வரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்க பண்றது இந்த வீடியோ முழுசா பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. கடைசியா கேட்கப்படுற கேள்விக்கு சரியான பதில் அனுப்புங்க. முதல் 10 பேர் அடுத்த எபிசோட்ல வின்னர் லிஸ்ட்ல வரலாம். பதிலோட சேர்த்து உங்க பேரையும் ஊரையும் மறக்காம போடுங்க. சரி வாங்க, இன்னைக்கான எபிசோட்குள்ள போலாமா? அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் கிளிக் பண்ணிட்டு போலாம். வாங்க போலாம்.
இவளுக்கு சீட்டு போடுறப்ப மட்டும் இனிக்க அடிக்க அக்கா அக்கான்னு பேசுறாளுக. சீட்டு போட்டதுக்கு அப்புறம் மாசம் பணம் கட்ட சொன்னா அழுகுறாளுக, போனே எடுக்க மாட்டாளுக. இவளுகளை சீட்டை சேர்த்து விட்டு நம்ம மண்டை தான் உழுறது. போன் எடுத்துட்டா. அடியே சசிகலா, 2 நாளா போன் பண்றேன், ஏண்டி போனே எடுக்க மாட்ற? ஆமாண்டி, நான் போன் பண்ணா மட்டும் உனக்கு போனே எடுக்க வராதே. அது சரி, சீட்டு பணம் கட்டணுமே, ஞாபகம் இருக்கா இல்லையா உனக்கு? ஞாபகம் இருந்தா போன் எடுத்திருக்கும்ல நீனு. இந்த சாக்கு போக்கெல்லாம் சொல்லாத சசிகலா, உனக்காக நான் சீட்டு பணம் கட்ட முடியுமா? 1 ரூபா 2 ரூபாவா சொல்லு? இந்த மாச சீட்டு 7081 ரூபா தெரியும்ல. அம்புட்டு பணத்துக்கு நான் எங்க போவேன்? கொடுத்துறேன்னு சொன்னா அதுக்கு நான் என்னடி பண்ண முடியும்? வந்து குடுறி, எப்படி வருவ நீ? என்னது நாளை கழிச்சா? ஐயோ அதெல்லாம் முடியாது. உன் சீட்டு பணம் கட்டாதனால என் பணத்தையும் வாங்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு அவரு. நான் எப்படி கட்டாம இருந்தா அப்புறம் பையன் போட்டுருவாங்களே. இது உனக்கு தெரியுமா தெரியாதா சசிகலா? இங்க பாரு, என்ன கோவத்தை கலப்பாத சொல்லிட்டேன். இந்த அக்கா கொக்காலாம் எனக்கு வேணாம், எனக்கு தேவை சீட்டு பணம். உன்னால நான் கேவலப்பட்டுட்டு இருக்கேன் தெரியுமா? உன்னை நம்பி தானே சீட்டு எடுத்து கொடுத்தேன். சொல்லு, பிள்ளைக்கு உடம்பு சரியில்லைன்னு வாங்கினேன், அது நியாயமா கட்டினா தானே அடுத்த முறை தருவாங்க. புரியுது கிரியுதுலாம் சொல்லிட்டு இருக்காத, எனக்கு தெரியாது. இன்னைக்கு சாயங்காலத்துக்குள்ள நீ சீட்டு பணத்தை வந்து கொடுக்குற, எனக்கு தெரியாது. எங்க வட்டிக்கு வாங்குவியோ என்ன வாங்குவியோ, எனக்கு சாயங்காலம் சீட்டு பணம் கொடு, சேர்த்து நான் கொண்டு போய் கட்டி போடுறேன்னு சொல்லிட்டேன். அந்த ஆளு என்ன போட்டு உயிர் எடுக்கிறார். என்ன நம்பி தானே உன்னை சீட்டுக்கு சேர்த்துக்கிட்டாங்க. எனக்கு இன்னைக்கு சாயங்காலத்துக்குள்ள வரணும் சசிகலா, சொல்லிவிட்டேன். நான் வச்சிடறேன். இவளுகெல்லாம் வச்சுக்கிட்டு என்னத்தை செய்யறதுனே தெரியல. ஒரு நியாயமா பணம் வாங்கணுமே, நியாயமா கட்டணும்னே தோண மாட்டுது. அவங்களுக்கு வீட்டுல 1000 கஷ்டம் இருக்கதான் செய்யுது, அதுக்கு என்ன பண்ண முடியும்? வரட்டும் வரட்டும், இன்னைக்கு சாயங்காலத்துக்குள்ள பணத்தை தரலன்னா உண்டு இல்லைன்னு ஆக்கிறேன். என்னடி இங்க நின்னுட்டு இருக்க? நவுரு, வேலை கிடக்குது வேற.
ஐயோ ஆத்தா என்ன இப்படி கோவமா இருக்கு? இந்த மாதிரி நேரத்துல நம்ம கேட்டா ஒத்துக்குமா ஒத்துக்காதா?
அடியே என்ன சில மாதிரி நின்னுட்டு இருக்க? நவுருன்னு சொன்னேன்.
ஆத்தா அது வந்து உன்கிட்ட ஒண்ணு சொல்லணும் ஆத்தா.
எனக்கு அடுப்பாங்கரையில வேலை இருக்கு, என்ன சொல்லணும் சொல்லு சட்டு புட்டுன்னு.
ஆத்தா இன்னைக்கு கிறிஸ்மஸ் பண்டிகை தானே?
ஆமா கிறிஸ்மஸ் பண்டிகை தான், அதுக்கு என்ன இப்ப? கிறிஸ்டினா அவங்கவுங்க கொண்டாடுவாங்க, நம்ம தீபாவளி கொண்டாடுற மாதிரி. இப்போ உனக்கு என்ன வந்துச்சு?
இல்ல ஆத்தா, என் பள்ளிக்கூடத்துல கிறிஸ்டின் பிள்ளைங்களா படிக்குதுங்களா?
சரி அதுக்கு என்ன?
அதுல ஜான்சின்னு என் கூட ஒருத்தி படிக்கிறா. அவ என் கிறிஸ்டின் தான். அவ என் க்ளோஸ் ஃப்ரெண்டு. அவ வீட்ல இன்னைக்கு கிறிஸ்மஸ் பண்டிகை கொண்டாடுறாங்களாம்.
ஆமாண்டி இசை, அவங்க உங்க வீட்டுல என்னென்ன பண்டிகை கொண்டாடுவாங்க கொண்டாடுவாங்க. அதுக்கு இப்ப என்ன சொல்ல வர சட்டு புட்டுன்னு சொல்லு.
அவ வீட்ல இன்னைக்கு கிறிஸ்மஸ் தாத்தாலாம் வேஷம் போட்டு வருவாங்களாம். என்ன வீட்டுக்கு வர சொன்னா கொண்டாடுறதுக்கு. நான் போயிட்டு வரட்டா ஆத்தா?
ஏண்டி, அவ கிறிஸ்டின்னு கொண்டாடுறா, உனக்கு என்ன அங்க? அதெல்லாம் ஒண்ணு வேணாம். யார் வீட்டுக்கும் போய் தொந்தரவுலாம் கொடுக்க கூடாது. அதெல்லாம் ஒண்ணு வேணாம், இங்க சும்மா கடை.
ஆத்தா ஆத்தா ப்ளீஸ் ஆத்தா, அவ ரொம்ப நாளா சொல்லிட்டு இருக்கா வீட்டுக்கு வாவான்னு. நீ தான் விடவே மாட்டீல. இன்னைக்கு கிறிஸ்மஸ் தானே, அவ வீட்டுல இன்னைக்கு சிக்கன் பிரியாணி போடுறாங்களாம். என்ன சாப்பிட வான்னு கூப்பிட்டா. அது மட்டும் இல்ல, கேக்கெல்லாம் வெட்டுவாங்களாம். அவங்க வீட்டுல நிறைய கிறிஸ்மஸ்க்காக பூலாம் வச்சு டெக்கரேஷன் பண்ணிருக்காங்களாம். என்னை பார்க்க வர சொன்னா ஆத்தா.
இசை, தேவையில்லாத வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்க, எனக்கு ஒண்ணும் சரியா படல. ஏற்கனவே நான் செம காண்டுல இருக்கேன், நீ நவுறி முதல்ல.
ஆத்தா ஆத்தா ப்ளீஸ் ஆத்தா, நான் போயிட்டு உடனே வந்துடுறேனே. கிறிஸ்மஸ் தாத்தா வந்தா பரிசுலாம் கொடுப்பாராம். என்ன கொடுக்குறான்னு நான் பார்த்துட்டு வரேன் ஆத்தா. ப்ளீஸ் ஆத்தா.
சொன்னபடியே கேட்காதீங்க என் பேச்ச யாருமே. போய் தொலை, எங்கேயோ போ, சரியா? பத்திரமா வீட்டுக்கு வந்து சேரணும்னு சொல்லிட்டேன். அங்க இங்க சுத்திட்டு இருக்க கூடாது.
ஆ சரி ஆத்தா, சரி ஆத்தா, நான் போயிட்டு சீக்கிரம் வந்துடுறேன். கிறிஸ்மஸ் தாத்தா வந்தேனே கிஃப்ட் வாங்கிட்டு வந்துடுறேன்.
இங்க பாரு, அடுத்தவங்க வீட்டுக்கு போய் தொந்தரவுலாம் கொடுக்க கூடாது, சரியா? ஒருத்தவங்க கூப்பிட்டுருக்காங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துட்டு வந்திருக்கணும். சாப்பிட எதுவும் கொடுத்தாங்கன்னா வேணான்னு சொல்லு. உடனே அலஞ்சாங்குறி மாதிரி வாங்கி வாங்கி சாப்பிட்றாத, சரியா?
சரி ஆத்தா, அப்ப நான் போயிட்டு வரேன். டாட்டா.
சரி சரி, பார்த்து பொறுமையா போயிட்டு வா. இந்த காலத்துல பாரு, சுத்துறதுக்குன்னா ரெடியா இருக்குங்க. என்னத்த சொல்றதோ. நம்ம போய் அடுப்பாங்கிற வேலை பார்ப்போம். இவள்கிட்ட பேசிக்கிட்டு அடுப்புல தீ விட்டு வந்துட்டேன்.
ஓம் நமோ நாராயண நாராயணா. பாண்டி தம்பி நல்ல தேதியா குறிச்சு தர சொன்னாரு. அவருக்கு நல்ல தேதியா குறிச்சு தரணும்.
எம்மா, என்னம்மா நடக்குது இந்த வீட்டுல? ஆளாள் இஷ்டத்துக்கு முடிவு எடுத்துட்டு இருக்காங்க, நீ பாட்டுக்கு சும்மா இருக்க.
நீ வேறடி, எனக்கே ஒரு அளவும் புரிய மாட்டுது. இஷ்டத்துக்கு தான் பண்ணிட்டு இருக்குங்க. இது செய்து ஒன்றும் தெரிய மாட்டுது. எங்க அண்ணனும் ஒன்றும் பொறுப்பு இல்லாம
எம்மா, சும்மா உங்க அண்ணனே சொல்லிட்டு இருக்காத. அவரை நம்பி ஒரு பிரயோஜனம் இல்ல. இனிமே நம்ம தான் முடிவெடுக்கணும், வேற வழியே கிடையாது. அண்ணன் என்னன்னு சொல்லிட்டு இருக்காரு, கடைசியில அவரு அவர் மக பக்கத்துல வாரு.
ஏண்டி ஜோதி, ஏண்டி ஜோதி, இந்த கல்யாணத்தை நிறுத்த அண்ணனை விட்டா நமக்கு வேற வழி என்ன இருக்கு? அவர் தான் நம்ம ஏத்தி விட்டாகணும். அவர் கையில தான் இருக்கு இந்த கல்யாணம் நடக்கிறது.
எம்மா, அவர் கையில எல்லாம் ஒண்ணும் கிடையாதுமா, எல்லாம் நம்ம கையில தான் இருக்கு. நம்ம தான் இதுல தலையிட்டு கல்யாணத்தை நிறுத்த போறோம்.
ஏண்டி ஜோதி, நம்ம கையில என்ன இருக்கு? நம்ம எப்படி இந்த கல்யாணத்தை நிறுத்த முடியும்? என்னடி சொல்ற?
நம்ம கையில தாம்மா இருக்கு. நம்ம தான் இனிமே எல்லாத்தையும் பண்ணணும். அதுக்கான விதையை இப்பயே நான் போடுறேன்.
கார்த்திகை மார்கழி, மார்கழியில.
ஏ ஜோதி, யாருக்கடி ஃபோன் பண்ற?
சத்த இருமா சொல்றேன்.
இப்ப யாரு கால் பண்றா நமக்கு? ஹலோ, நமஸ்காரம், யாரு சொல்லுங்க?
ஜோசியரே, நான் ஜோதி பேசுறேன். பண்ணையாரோட தங்கச்சி பொண்ணு. இல்ல இல்ல, பண்ணையாரோட மருமக பேசுறேன். வீட்டுக்கு வந்துட்டு போனீங்கல்ல?
ஐயோ, இவ என்ன ஜோசியருக்கு ஃபோன் பண்ணிருக்கா? என்ன செய்ய போறான்னு தெரியலையே. ஏ ஜோதி, எதுக்கடி ஜோசியருக்கு பண்ண?
ஏம்மா சத்த இரு சொல்றேன். ஜோசியரே கேக்குதா?
ஆ கேக்குதுமா, கேக்குது. ஓ ஜோதியா, சொல்லுமா. இப்பதானே உங்க ஆத்துல இருந்து வந்தேன். என்னாச்சு, என்ன விஷயமா சொல்லுமா.
ஜோசியரே, உங்ககிட்ட முக்கியமான விஷயம் பேசணும் தான் ஃபோன் பண்ணேன். பேசலாமா?
ஆ சொல்லுமா, பேசுமா, என்ன விஷயம், எதுவா இருந்தாலும் சொல்லுமா.
எங்க பாண்டி மாமா அவர் கல்யாணத்துக்காக உங்ககிட்ட நாள் குறிக்க சொன்னாரே, குறிச்சிட்டீங்களா?
அதேதாம்மா பண்ணிட்டு இருக்கேன். இப்போதான் நாள் இருந்துச்சு, சாப்பிட்டு மொத வேலை அதை தான் பண்ணிட்டு இருக்கேன். பாண்டி தம்பி வேற சீக்கிரம் குறிச்சு கொடுன்னு சொன்னாரா, அதுதான் நாளை நல்ல நாளாக பார்த்துட்டு இருக்கேன். இந்த மாசத்துலேயே நல்ல நாள் நிறையா இருக்கு, அதான் பார்த்துட்டு இருக்கேன். ஏம்மா, என்ன விஷயமா?
ஜோசியரே, நீங்க நாள் குறிச்சு கொடுத்தா எங்க மாமா எவ்வளவு காசு தருவாரோ அதை விட டபுள் மடங்கு, இல்ல இல்ல 3 மடங்கு தரேன். நீங்க என்ன பண்றீங்க, நான் சொல்றதை நீ செய்யணும்.
என்ன இந்த பொண்ணு எதேதோ சொல்லிட்டு இருக்கு, என்னன்னு தெரியலையே. ஜோதி, என்னம்மா செய்யணும் சொல்லுமா.
ஒன்றும் இல்லை ஜோசியரே, நீங்க எங்க மாமாக்கு கால் பண்ணி திரும்பவும் நீங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணா அது தமிழ் செல்வி உயிருக்கே ஆபத்து, அவ ஜாதகத்துல அப்படி இருக்கு, மறு தாலி அவ கழுத்துல ஏறக்கூடாது, அப்படி தாலி ஏறுனா அவ கழுத்துல கயிறும் சேர்ந்து தூக்கு கயிறா மாறுங்கிறத நீங்க சொல்லணும்.
என்ன இந்த பொண்ணு எதேதோ சொல்லுதே, இப்ப என்ன பண்றது? ஜோதிமா, என்னம்மா சொல்ற? என்ன இப்படி சொல்ல சொல்ற? அப்படிலாம் எதுவும் இல்லைம்மா. அவங்க ரெண்டு பேரும் தாராளமா கல்யாணம் பண்ணலாம். அவங்க ஜாதக பொருத்தம் அமோகமா இருக்கு, 10க்கு 10 பொருத்தமும் இருக்கு. நீ ஏம்மா இப்படி சொல்ல சொல்ற?
ஜோசியரே, உங்ககிட்ட நான் 10க்கு 10 இருக்கா 8 இருக்கான்னா கேட்கல, சரியா? நான் சொல்ல சொன்னதை சொல்றீங்க நீங்க. அவங்க ரெண்டு பேத்துக்கு பொருத்தம் இல்ல, திரும்ப கல்யாணம் பண்ணா தமிழ் செல்வி செத்துருவான்னு நீங்க சொல்லணும்.
இல்லம்மா, இதெல்லாம் ரொம்ப தப்புமா. என்னால் இப்படிலாம் சொல்ல முடியாது. நான் என் தொழிலுக்கு என்னைக்கும் துரோகம் பண்ண மாட்டேன். நான் என்னன்னோ அதை தான் உண்மையை சொல்லுவேன். எனக்கு பணம் காசுலாம் முக்கியம் இல்லை, என் தொழிலுக்கு நான் உண்மையா இருக்கணும்.
ஓஹோ, அப்ப நீங்க காசுக்கு மடங்குற ஆள் கிடையாது. சரி பரவாயில்ல, நீங்க சொல்ல வேணாம். உங்களுக்கு ஒரு பையன் இருக்கான்ல, அவன் கூட ஸ்கூல் படிச்சிட்டு இருக்கான் தானே? அந்த ஸ்கூல் பேர் கூட ERI school தானே? டெய்லியும் 4:30க்கு ஸ்கூல் முடிச்சு வீட்டுக்கு வருவான். ஆனா இன்னைக்கு என்ன ஜோசியரே, ஷாக் ஆயிட்டீங்களா? நான் சொன்னது எதுவும் நடக்க கூடாதுன்னா நான் சொல்றதை நீங்க நடத்தணும், சரியா? மாமாக்கு போனை போட்டு நான் என்ன சொன்னனோ அதை சொல்லுங்க. இல்லைன்னா 4:30க்கு மேல உங்களுக்கு யமகண்டம் ஆரம்பிச்சிடும், சொல்லிட்டேன். வச்சிருவா?
அம்மா அம்மா, நான் சொல்றத ஒரு நிமிஷம் கேளுங்கம்மா. அம்மா வைக்காதீங்கம்மா, வைக்காதீங்கம்மா. ஐயோ பகவானே, இது என்ன சோதனை, இப்படி பேசுறாங்களே. அந்த குடும்பத்துல இப்படி ஒரு கெட்டது நடக்கணுமா? இப்படி ஒரு ஆள் இருக்கணுமா? அந்த குடும்பமே ரொம்ப நல்ல குடும்பமாச்சே. இப்படி நான் என்ன பண்றது? இவங்க வேற இப்படி மிரட்டுறாங்களே, இப்ப என்ன செய்யலாம்? அவங்க சொன்ன மாதிரியே பாண்டிக்கிட்ட சொல்லிடுவோம். நமக்கு நம்ம புள்ளதான் முக்கியம்.
என்னம்மா, என்னோட ஆட்டம் எப்படி ஆரம்பிச்சிருக்கு? நான் செஞ்சது சரிதானே?
ஏ ஜோதி, என்னடி திடுதிடுப்புன்னு இப்படி அதிரடியா இறங்கிட்ட? ஜோசியர்ட்ட இப்படி பேசிருக்கே. அந்த ஜோசியரும் உங்க மாமாவும் ரொம்ப நெருக்கமானவங்கடி. மாமாட்ட சொல்லிட்டா என்ன செய்வடி?
அம்மா, ஜோசியரு காசுக்கு மயங்குற ஆள் இல்ல. ஆனா பயம் அவருக்கு அதிகமாவே இருக்கு. அவர் பையன் பேரை சொன்னோன்னே மிரண்டுட்டாரு. கண்டிப்பா அவர் பையனை பத்தி யோசிச்சா இத பத்தி சொல்ல மாட்டாரு. பாப்போம், சொல்ல மாட்டாரு.
என்ன மோடி, நமக்கு சாதகமா நடந்தா சரிதான், பாதகமா எதுவும் நடக்க கூடாது. மாமாக்கு தெரிஞ்சதுன்னா அம்பிட்டு தான். பாப்போம் என்ன நடக்குதுன்னு.
அம்மா, நம்ம அமைதியா இருந்தா நம்ம கரா இருக்கும். நம்ம இப்படி அதிரடியா இறங்கிதான் ஆகணும், வேற வழியே கிடையாது. எது நடக்குதோ நடக்கட்டும். ஆக மொத்தத்துல தமிழ்ச்செல்வி கல்யாணம் நடக்க கூடாது. அப்படிதான் எனக்கு வேணும். பாப்போம்.
ஐயோ பகவானே, இப்ப என்ன செய்யறது ஏது செய்யறதுன்னு ஒண்ணுமே புரியலையே. இவங்க என்னமோ இப்படி மிரட்டிட்டு இருக்காங்க. ஐயோ என்ன செய்யறது? பாண்டிக்கு ஃபோன் பண்ணி அவங்க சொன்ன மாதிரியே சொல்லிவிடுவோம். வேற வழியே இல்லை. நமக்கு நம்ம குடும்பம் தான் முக்கியம். யார் இந்த நேரத்துல ஃபோன் பண்றது? ஜோசியரா? தேதி குறிச்சிட்டாரு போல. ஜோசியரே சொல்லுங்க சொல்லுங்க. பாண்டி தம்பி, நான் தான்ப்பா, நான் தான் ஃபோன் பண்ணேன். பேசலாமா? சொல்லுங்க ஜோசியரே, சொல்லுங்க சொல்லுங்க. நாள் நான் சொன்ன மாதிரி குறிச்சிட்டீங்களா? எந்தெந்த நாள்னு சொல்லுங்க, வீட்டுல பேசிக்கிறேன். நல்லா நல்லா பாத்தீங்களா? எந்த பிரச்சனையும் இல்லைல்ல? பாண்டி தம்பி, அது வந்து என்னன்னா எப்படி சொல்றதுன்னு தெரியல. நான் சொல்றதை கொஞ்சம் பொறுமையா கேளுங்க. மறுபடியும் உங்களுக்கும் தமிழ் செல்விக்கும் கல்யாணம் நடக்கிறது நல்லது இல்லை. அது தமிழ் செல்வி உயிருக்கே உயிருக்கே ஆபத்து. ஜோசியரே என்ன சொல்றீங்க? அப்படி நடக்க வாய்ப்பே இல்லை. நானும் தமிழ் செல்வி உண்மையா காதலிச்சு கல்யாணம் பண்ணிருக்கோம். அப்படிலாம் சொல்லாதீங்க. நீங்க ஏதோ மாத்தி பார்த்துட்டீங்கன்னு நினைக்கிறேன். நல்லா பார்த்து சொல்லுங்க ஜோசியரே. பாண்டி, அது வந்து என்னை மன்னிச்சிருப்பா. என் தொழிலுக்கு என்னால் துரோகம் பண்ண முடியல. இப்போ உங்களுக்கு நாளை குளிக்கலான்னு நான் பஞ்சாங்கத்தை எடுத்து பார்த்துட்டு இருந்தேன். அப்போ உங்கள் வீட்டிலேருந்து அழைப்பு வந்துச்சு. உங்கள் அத்தை பொண்ணு ஜோதி தான் ஃபோன் பண்ணி இது மாதிரி பாண்டி மாமாட்ட பொய் சொல்லுங்க, கல்யாணம் நடந்தால் தமிழ் செல்வி செத்துருவான்னு சொல்லிருங்கன்னு சொன்னாங்க. உங்களுக்குள்ளே என்ன பகை என்ன பிரச்சனைன்னு தெரியல. ஆனால் என்னால் என் தொழிலுக்கு துரோகம் பண்ண முடியலம்பா, இதான் உண்மை. ஆனால் உங்கள் ரெண்டு பேர் ஜாதகம் பொருத்தமாக இருக்குது. நீங்கள் ரெண்டு பேரும் திரும்ப ஜாம் ஜாம்னு கல்யாணம் பண்ணலாம்ப்பா.
ஜோசியரே, என்ன சொல்றீங்க? எங்க வீட்ல இருந்து ஃபோன் பண்ணாங்களா? ஜோதி ஃபோன் பண்ணி இப்படிலாம் சொல்ல சொன்னாளா? நீங்க சொல்றது உண்மைதானே ஜோசியரே? நான் சொல்றதெல்லாம் என் தொழில் மேல சத்தியமா உண்மைதான்ப்பா. இப்ப கூட நான் போய் சொல்லியிருக்க மாட்டேன். ஆனா உங்க அத்தை பொண்ணு ஜோதி எனக்கு ஃபோன் பண்ணி நீங்க இது மாதிரி சொல்லலைன்னா உங்க பையனை கடத்திடுவேன், கொன்றுவேன் அப்படி இப்படின்னு மிரட்டினாங்க. அதனாலதான் போய் சொன்னேன். ஆனா என் தொழிலுக்கு என்னால துரோகம் பண்ண முடியலப்பா. நீ தான் என் பையனையும் காப்பாத்தணும், எங்க குடும்பத்தையும் காப்பாத்தணும். ஜோசியரே, நீங்க ஒன்றும் பயப்படாதீங்க, நான் பாத்துக்கிறேன். ஜோதி தானே இந்த வேலையெல்லாம் பார்த்தா, அது உண்மைதானே? இதுக்கப்புறம் நான் பாத்துக்கிறேன், நீங்க ஒன்றும் பயப்படாதீங்க. ரொம்ப நன்றிப்பா. நீ இருக்கிற தைரியத்தை தான் இந்த உண்மையெல்லாம் சொன்னேன். எனக்கு பயமா இருக்குப்பா. இருந்தாலும் நான் சொல்றேன், உங்க ரெண்டு பேர் ஜாதகம் ரொம்ப பொருத்தமா இருக்கு. மார்கழி மாசமே நல்ல தேதியா இருக்கு. அப்பயே நீங்க கல்யாணம் பண்ணலாம். ரொம்ப நன்றி ஜோசியரே. நான் உங்களுக்கு திரும்பவும் ஃபோன் பண்றேன். நல்ல தேதியா பார்த்து வைங்க, சரியா? நான் வச்சிடுறேன். ஜோதி, வர வர நீ குடும்பத்துல இந்த மாதிரி வேலையெல்லாம் பாப்பேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. உனக்கு வைக்கிறேன், இரு வரேன்.
ஜான்சி, ஜான்சி, ஜான்சி. ஹே இசை, வாடி வாடி. ஜான்சி, பத்தியா, நான் சொன்ன மாதிரியே வந்துட்டேன். Happy Christmas D. Thank you இசை, நீ வந்ததுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் தெரியுமா? இரு, எங்க மம்மி டாடியை கூப்பிடுறேன். Mummy, mummy.
என்னம்மா ஜான்சி, சொல்லுமா.
மம்மி, இது என் ஃப்ரெண்டு, என் ஸ்கூல்ல படிக்கிறவ இசை. நம்ம வீட்டில் கிறிஸ்மஸ் ஃபங்க்ஷன் சொன்னனா அதான் வந்திருக்கா.
இசை, வாமா வாமா.
Aunty, happy Christmas.
தேங்க்யூமா. உட்காரு உட்காரு. ஜான்சி, இசையை கவனிச்சுக்கோ, நான் அது வந்துடுறேன்.
Okay mummy. ஏய் இசை, வந்து உட்கார், வா வா. ஏய், உங்க வீட்ல கிறிஸ்மஸ் ட்ரீ ரொம்ப அழகா இருக்குடி. எவ்வளோ லைட் செட் பண்ணி எப்படிலாம் டெக்கரேஷன் பண்ணிருக்கீங்க. ஆமா இசை, எங்களுக்கு கிறிஸ்மஸ் ஃபங்க்ஷன்னா ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் தெரியுமா? நாங்க கிறிஸ்மஸ்க்கு இந்த மாதிரி டெக்கரேஷன் பண்ணுவோம் வீடெல்லாம். அப்பதான் கிறிஸ்மஸ் மாதிரியே இருக்கும். உண்மையா ரொம்ப சூப்பரா இருக்குடி, அழகா இருக்கு பார்க்கவே. இரு, உனக்கு ஒன்று எடுத்துட்டு வரேன். என்னடி ஜான்சி, சீக்கிரம் வா. ஏய் இந்தா இசை. ஏய் ஜான்சி, என்னடி இது? இது கிறிஸ்மஸ் ஹேட். நீ பார்த்திருப்பேல, கிறிஸ்மஸ் தாத்தாலாம் போட்டிருப்பார்ல, அந்த ஹேட் தான். இந்தா போட்டுக்கோ. தேங்க்யூடி, ரொம்ப அழகா இருக்குடி. Thank you so much. ஆமாண்டி, ரொம்ப அழகா இருக்கு. ஏய் ஜான்சி, நீயும் ஒன்று போட்டுக்கோடி. ஹே ஜான்சி, உனக்கு ரொம்ப அழகா இருக்கு. நம்ம ரெண்டு பேரும் கிறிஸ்மஸ் தாத்தாவா ஆயிட்டோம். <laughs> சரி சரி வா, உனக்கு ஜூஸ் கேக்கெல்லாம் கொண்டு வரவா. அதெல்லாம் இருக்கட்டும், கிறிஸ்மஸ் தாத்தா எப்படி வருவாரு?
இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருவாரு. நீ உட்காரு, நான் உனக்கு போய் கேக் கொண்டு வரேன்.
நம்மலாம் தீபாவளிக்கு பட்டாசு வெடிச்சு கொண்டாடுவோம். இவங்க வீட்டுக்குள்ளே எவ்வளோ பிரம்மாண்டமா செலிப்ரேட் பண்றாங்களே.
ஏய் இசை, இந்தாடி, எங்க மம்மி இன்னைக்கு பீஸா ட்ரை பண்ணாங்க, சாப்பிட்டு பாரேன்.
என்னது பீட்சாவா? ஏய், நான் சாதே இல்லை. குட்ரி குட்ரி. ரொம்ப நல்லா இருக்குடி ஜான்சி, செம்ம டேஸ்டா இருக்கு.
Ha ha ha. Jingle bell, jingle bell, jingle on the bell. Ha ha ha.
ஏய், என்னடி சத்தம் அது?
ஏய் இசை, நீ கேட்டில, சாண்டா கிளாஸ் வந்துட்டாரு வந்துட்டாரு. மம்மி, சாண்டா கிளாஸ் வந்துட்டாரு, வாங்க வாங்க.
பிள்ளைகளா, எல்லாருக்கும் Merry Christmas, Merry Christmas.
Merry Christmas Santa Claus.
ஐ, கிறிஸ்மஸ் தாத்தா, கிறிஸ்மஸ் தாத்தா, மெரி கிறிஸ்மஸ் தாத்தா.
Merry Christmas Santa Claus.
I wish you Merry Christmas, I wish you Merry Christmas and Happy New Year.
Santa Claus, Santa Claus, நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க.
Thank you my child, God bless you.
ஏய், சாண்டா கிளாஸ் கிஃப்ட்லாம் தர மாட்டாரா?
தருவார் தருவார், இரு. சாண்டா கிளாஸ் கிஃப்ட் எங்க?
Gift தானே, இதோ வரப்போகுது.
ஏய், என்னடி கிஃப்ட் கேட்டா கிஃப்ட் பாக்ஸ்க்குள்ள சாண்டா கிளாஸ் போயிட்டாரு.
இருடி, வருவாருடி.
Jingle bell, jingle bell, jingle on the bell. Jingle bell, jingle bell, jingle on the bell.
I gift gift.
பாப்பா, இந்தா உனக்கான gift.
I jolly, thank you Santa Claus.
இந்தா உனக்கான gift.
Thank you Santa Claus.
எல்லோரும் ஹாப்பியா கொண்டாடுங்க இந்த கிறிஸ்மஸ. பாய், ஹாப்பி கிறிஸ்மஸ்.
ஏய், என்னடி சாண்டா கிளாஸ் மறைஞ்சிட்டாரு?
அவ்வளவுதானடி, gift கொடுத்துட்டாரு, மறைஞ்சிட்டாரு. வா வா, பிரிச்சு பாப்போம். ஓகே ஓகே, ரெண்டு பேர் gift பிரிச்சு பாருங்க. நான் போய் உங்களுக்கு லஞ்ச் ப்ரிப்பேர் பண்றேன். இசை, சாப்பிட்டு போ.
ஓகே ஆண்டி, ஜாலி ஜாலி, வா gift பிரிச்சு பாப்போம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எபிசோட ஃபுல்லா பாத்தீங்களா? ஸ்கிப் பண்ணாம பாத்தீங்களா? அப்போ இன்னைக்கான கேள்விக்கு போயிடலாமா? இன்னைக்கான கேள்வி என்னன்னா, ஜோதி ஜோசியரிடம் என்ன சொல்லி மிரட்டினாள்? மறுபடியும் சொல்றேன், ஜோதி ஜோசியரிடம் என்ன சொல்லி மிரட்டினாள்? உங்க பதில சீக்கிரம் அனுப்புங்க. முதல் 10 பேர் நாளைக்கு எபிசோட்ல வின்னர் லிஸ்ட்ல வரலாம். பதிலோட சேர்த்து உங்க பேரையும் ஊரையும் தயவு செஞ்சு மறக்காம மென்ஷன் பண்ணுங்க. அப்பதான் எபிசோட்ல வரும். சரி, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. நாளைக்கு இன்னொரு வீடியோல பார்க்கலாம். Bye, love you all.